வணக்கம் நண்பா, இனிய மாலை வணக்கம். குமாருடைய அன்பு வணக்கம் நண்பா. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 11ஆம் வகுப்பில் இருக்கிற பொது தமிழ் புத்தகத்தில் இருக்கிற வாழ்த்து பாடலை பார்க்க போகிறோம். எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5 மாதம் 6 மாதத்துக்கு இல்லைங்க. குரூப் 4 எக்ஸாம் கிடையாது. ஸோ நமக்கு நிறைய டைம் இருக்குது. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தை முடிச்சு வச்சிடுறது சிறப்பு. ஏன்னா இங்கிருந்தும் கேள்விகள் வந்துட்டு தான் இருக்குது. நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்காக பார்க்க போகிறோம். வாழ்த்து பாடல் இருந்தால் அது ஒரு வீடியோ, அடுத்து உரைநடைனா அது ஒரு வீடியோ, மொழித்திறன் பயிற்சி அது ஒரு வீடியோ, சரிங்களா? அதாவது இந்த வீடியோக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீடியோ அப்படிங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணாத அளவுக்கு நான் வந்து கொடுக்கலான் இருக்கேன். ஒரு ஃப்ரெண்டு உங்ககிட்ட பேசினா எப்படி இருக்கும்? அப்படியே ஜாலியாக பேசுவீங்கள்ல, ஜாலியாக இப்படி படிக்கலாம்பா, இதை படித்தா போதும்பா அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி ஃபீல் பண்ணி நீ வீடியோ போடலான் இருக்கேன். நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களான்னு தெரியல, பட் பாருங்கள் நண்பா. நம்ம வந்து இனிமேல் தொடர்ந்து வந்து அடுத்த தேர்வு நோக்கி பயணிப்போம். ரொம்ப சின்ன சின்ன வீடியோ தான் இருக்கும். ரெண்டாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு ஆசிரியர் அந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க. ஒரு Kumar ப்ரோ இருக்கார், அவர் நம்ம பக்கத்தில் உட்காந்து நம்மகிட்ட பேசுகிறாரு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க, சரிங்களா? சரி, ஓகே, நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து வாழ்த்து பாடலை கொடுத்துருக்காங்கப்பா. இந்த வாழ்த்து பாடலை பொறுத்த வரைக்கும் மூணே மூணு பாயிண்ட்டு தான் இருக்குது. 3 பாயிண்ட்டு தான் இருக்குது. இந்த 3 பாயிண்ட்டையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். சரி, இதில் ஃபஸ்ட்டு நுழைய முன் கொடுத்துருக்காங்க இல்லையா? நுழைய முன்னில் என்னதான் இருக்குன்னா ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லைங்க. வேணும்னா நான் சொல்கிறேன், கவனிங்க. ஒரு நிமிஷம் தான் ஆகும்னு நினைக்கிறேன். மொழி மனித இனத்தின் ஆதி அடையாளம். அது பண்பாட்டு பரிணாம வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு உருவானது. ஒரு இனத்தின் மையப்புள்ளியாக விளங்குவது மொழியே. அது நம் இருப்பின் அடையாளம். நம் தாய்மொழியாம் தமிழ்மொழியின் வேர் சங்க காலத்தில் தொடங்கி இன்றைய காலம் வரை இடர்பல களைந்து உயர்த்தனி செம்மொழியாய் செழித்தோங்கி இருக்கிறது. இதிலேருந்து ஏதாவது கேள்வி வருமானு கேட்டால் கேள்வியே வராதுங்க. இங்கே கேள்வி எடுக்கிற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. ஓகே, அடுத்தது பாட்டு. பாட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்துக்கோங்க. ஆனால் பாட்டிலேருந்து கொஷின் வராது, வாய்ப்பே கிடையாது. என் அம்மை ஒற்றி எடுத்த நெற்றிமண் அழகே, வழி வழி நின்னதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே அப்படின்னு ஒருத்தர் பாடியிருக்காரு. இதில் தமிழன்னையை பற்றி பெருமையாக பாடியிருக்காரு. உனக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ்த்து பாடலை பாடணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு அவர் பாட ஆரம்பிக்கிறாரு. அடுத்து ரெண்டாவது பாட்டு பாருங்களேன். பாடத்தான் வேண்டும் காற்றிலேறி கனைக்கடலை நெருப்பாற்றை மலை முகடுகளை கடந்து செல் என செல்லும் ஒரு பாடலை உங்களுக்கு நான் பாடணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. உங்களுக்குன்னா உங்களுக்கு கிடையாது, தமிழன்னைக்கு. கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல் கனிமங்களின் உரமெல்லாம் சேர பாடத்தான் வேண்டும். ஸோ இங்கே வந்து ஒரு பாயிண்டை கவனிங்களேன். கபாடபுரம்னு கொடுத்துருக்காங்கல்ல, இரண்டாம் தமிழ்ச்சங்கம் அங்கே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டு தான். சரி, ஓகே, இதை கொடுத்துருக்காரு. அடுத்தது மூன்றாவது பற்றியை பாருங்கள். ஏடு தொடக்கி வைத்து என்னம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி இழுத்து வைத்த விரல் முனையை தீயிலே துவைத்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை இப்படி கொடுத்துருக்காரு இல்லையா?
இதுலேருந்து கொஸ்டின் எங்கே வரும்னா இங்கிருந்து தான் வர வாய்ப்பு இருக்குங்க. இந்த ரெண்டு வரியை கொடுத்துட்டு யார் பாடினாங்கன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இந்த ஹெட்டிங்கை கொடுக்கலாம். இந்த யுகத்தின் பாடல்கள், இந்த கவிதையை பாடியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். யார் பாடியிருக்காங்க? சு வில்வரத்தினம் பாடியிருக்காரு. இவ்வளோ தான் ஒரு பாயிண்ட்டு, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு பார்த்துட்டிங்களா? அடுத்தது பாருங்கள், புது கவிதைனா என்னென்னு எக்ஸ்பிரஷன் கொடுத்துருப்பாங்க. இது நமக்கு தேவை கிடையாது, சரிங்களா? இங்கே ஒரு பாயிண்ட்டை பாருங்கள், படிப்போரின் சிந்தனைக்கு ஏற்ப விரிவடையும் பன்முகத்தன்மை கொண்டதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதெல்லாம் எக்ஸாமில் வர வாய்ப்பே கிடையாது, சரிங்களா? அடுத்தது பாருங்கள், இந்த கவிஞர் சு வில்வரத்தினம் இருக்கார்ல, இவர் எங்கே பிறந்திருக்காருன்னா இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் புங்குடுதீவு அப்படிங்கிற ஒரு தீவில் பிறந்திருக்காரு. இந்த லொக்கேஷனை கேட்க வாய்ப்பு இருக்குங்க. எங்கே பிறந்தார் அப்படின்னு கேட்கலாம். புங்குடுதீவில் பிறந்திருக்காரு. இவருடைய கவிதைகள் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரே புத்தகமாக மாற்றி வச்சுருக்காங்க. பேர் என்ன? உயிர்த்தெழும் காலத்திற்காக 2001 தொகுத்திருக்காங்க. அவ்வளோதான். அப்போ உங்களுக்கு இது வரைக்கும் ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். மூணே மூணு பாயிண்ட் முக்கியம். யுகத்தின் பாடல்கள் பாடியவர் யார்? சு வில்வரத்தினம். வில்வரத்தினம் எங்கே பிறந்திருக்காரு? இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் புங்குடுதீவில் பிறந்திருக்காரு. இவருடைய கவிதைகளை 2001 தொகுத்து உயிர்த்தெழும் காலத்துக்காக மாற்றி வச்சுருக்காங்க. 3 பாயிண்ட் பார்த்தாச்சா? இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள், தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை. இப்படி சொன்னவர் யார்? ரசூல் கம்சதோவ். இதுதாங்க முக்கியம். இதை கேட்டிருக்காங்க. இந்த வரியை சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ரசூல் கம்சதோவ். ரசூல் கம்சதோவ் வந்து ரஷ்ய நாட்டை சேர்ந்தவர். அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒருத்தர் இருக்கார், ரசூல் கம்சதோவுக்கு இணையாக வைத்து போற்றப்படும் கவிஞர். அவர் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. யார் யார் கரெக்டான ஆன்சர் போடுறீங்களோ அவங்களுக்கு ஒரு ஹார்ட்டின் சிம்பிள் வேணால் கொடுக்குறேன். சரி, ஓகேவா? அவ்வளோதான் நண்பா, இந்த வீடியோ முடிந்தது. இதில் பார்த்தீங்கன்னா 4 பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். திரும்ப நான் சொல்கிறேன், கவனிங்க. யுகத்தின் பாடல்கள் பாடியவர் சு வில்வரத்தினம். யாழ்ப்பாணத்தில் புங்குடுதீவில் பிறந்திருக்காரு. இவர் எழுதிய கவிதைகளை தொகுத்து உயிர்த்தெழும் காலத்துக்காக 2001 மாற்றி வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரசூல் கம்சதோவ். இவர் என்ன சொல்லியிருக்காரு? தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவைன்னு சொல்லியிருக்காரு. அவ்வளோதானா? இந்த 4 பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் தெரிஞ்சிட்டா போதும். எக்ஸாமில் வந்தால் இந்த 4 பாயிண்ட் தான் வரும், வேறு எதுவுமே வர வாய்ப்பே கிடையாது. சரி, ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து சந்திப்போம்.